Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நம்ம பாக்குறது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இது வந்து கடைசி நேரத்துல பாக்குறோம்னு நினைக்கிறோம். பட் கடைசி நேரங்கள்ல சில விஷயங்களை கேட்டுட்டு போகும்போது அது நமக்கு ரொம்பவே மனசுல நிற்கும். சரிங்களா? குரூப் 4க்காக தான் இது நம்ம பார்த்திருக்கோம். கிட்டத்தட்ட இலக்கண தலைப்புகள்ல எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். எவ்வகை வாக்கியம் மட்டும்தான் பெண்டிங் இருக்கு. ஸோ அதையும் பார்த்துடலாம். தன்வினை, பிறவினை இது பிரித்தெழுதுக, அதாவது நம்ம எதிர்ச்சொல்ல இருந்து எல்லா GOVERNMENT MATERIAL இருக்கக்கூடிய டாபிக்கும் போட்டிருக்கோம். பிரித்தெழுதுக வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நிறைய இருக்கிறதுனால அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்றதுனால நாங்க கொடுக்கல. மத்த எல்லாமே உங்களுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து தன்வினை. முதல்ல தன்வினை அப்படின்னு சொல்லும் போது ஒரு எழுவாய் தானே ஒரு செயல்தான் தன்வினை. உதாரணமா நான் எழுதினேன் அப்படின்றது ஒரு தன்வினை. நான் எழுதினேன், நான் பாடினேன் தன்னை, நான் எனக்கு நானே செஞ்சுட்டேன், நான் சாப்பிட்டேன். அப்போ எழுவாய் தானே ஒரு செயலை செஞ்சா தன்வினை. ராமன் பாடம் கட்டாம படிச்சுக்கிறான், அடுத்தவனுக்கு ஒண்ணு சொல்லி கொடுக்கல. தேவி பொம்மை அவளுக்கு பொம்மை செஞ்சுக்கிறா. நான் ராமனை திருத்தினேன் அப்படின்றாங்க. நான் தான் ராமனை திருத்தினேன். திருந்த செய்தேன் அப்படின்னு சொன்னா பிறவினை. திருத்தினேன், நான் செஞ்சேன் இந்த வினைய. மாறா. சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். நம்ம பிறவினை போட்டுருவோம். நான் ராமனை திருத்தினேன், சரிங்களா? நான் எழுதினேன் அப்படின்றதும் நான் ராமனுக்கு எழுதினேன் அப்படின்றதும் தன்வினை தான். மாற சோறு உண்டாள், மாறா சோறு உண்டாள், மாறன் தரையில் உண்டான், உழவர் நிலத்தை உழுதார், நிலத்தை உழுதார். இப்ப இதெல்லாம் தன்வினை. இதுல இது ரொம்ப முக்கியமானது. நான் ராமனை திருத்தினேன். பிறவினை வாக்கியம்னு சொல்லும் போது ஒரு செயலை இன்னொருத்தரை வச்சு செய்ய வைக்கிறது. இப்ப இங்க பாருங்களேன், நான் ராமனை திருத்தினேன் அப்படின்னா நான் தான் அவனை திருத்துறேன், நான் தான் செய்யறேன். திருத்தினது அவனா தான், திருத்தினது நான் தானே. இப்ப இன்கேஸ் இதை வந்து பிறவினையா மாத்த சொல்றாங்க. எப்படி மாத்துவோம்? நான் ராமனை திருந்த செய்தேன், அவனா திருந்த வச்சிருக்கேன், அவன் திருந்திருக்கான், நான் சொன்னாலும் அவன் திருந்தணும்ல, சரிங்களா? ஒரு செயலை கொண்டு செய்ய வைக்கிறது. ராமன் பாடம் தேவி பொம்மை செய்வித்தாள், ஆசிரியர் மாணவரை திருத்தினார். இந்த இடத்துல உங்களுக்கு பாருங்க, ஆசிரியர் மாணவரை திருத்தினான். இங்க பாருங்க, நான் ராமனை திருத்தினேன். இதுல திருத்தி வித்தார் அப்படின்னு வந்தா இது கரெக்ட், சரிங்களா? தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள், உண்டாள், உண்பித்தாள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தன்வினை பிறவினை வேர்ட்ஸை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா என்ன செய்யலாம் அப்படின்னா குரூப் 2 தேர்வுக்காக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்து செய்வினை வாக்கியம். எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை, இந்த 3 வருஷத்துல தான் இருக்கும் ஒரு செய்வினை வாக்கியம்னா அந்த 3. ஆனா இந்த இடத்துல என்ன செய்யும்னா ரெண்டாம் வேற்றுமை உருபான ஐ தான் வரணும். அது வெளிப்படையா வரலாம், மறைஞ்சும் வரலாம். பாத்தீங்களா? இது செய்வினை. உதாரணமா திருவள்ளுவர், நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே எடுத்துக்காட்டு, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருக்குறள் கூட்டத்தில் ஐ வந்துருச்சா, இது வெளிப்படையா வருது, இயற்றினார். இதே இது ராமன் எப்படி சொல்றது, கவிதை செய்தான் அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்துல கவிதைன்னு சொல்லும் போது அது கவிதையைன்னு கூட வரலாம், கவிதைன்னு வரலாம். அப்ப இந்த இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? சோ இது செய்வினை. செய்யப்பாட்டு வினைன்னா என்ன வரணும்? செய்யப்படு பொருள் முதல்ல வரணும். ஏன்னா அதோட பேரே செய்யப்பாட்டு வினை. அப்ப செய்யப்படு பொருள் வரணும். இதுல திருவள்ளுவர்ன்றது எழுவாய், அவரால் செய்யப்பட்ட செய்யப்படு பொருள் என்னது? திருக்குறள். அதுதான் ரெண்டாவது வரணும். அதுக்கு பக்கத்துல ஐ அல்லது ஆள்ன்ற வேற்றுமை உருபு பிளஸ் பயனிலை வரணும். இங்க என்ன பண்ணுவோம்? அந்த திருக்குறள் முன்னாடி வந்துரும். அப்ப செய்யப்படு பொருள் முன்னாடி வந்துரும். எழுவாய் அப்படிங்கிறது யார் அந்த வினையை செஞ்சது? திருவள்ளுவர் செஞ்சிருக்காருல, அவர் பின்னாடி வருவாரு. உதாரணமா திருக்குறள் திருவள்ளுவரால், எழுவாய் பக்கத்துல ஆள் வரணும். இங்கே எதுக்கு பக்கத்துல ஐ வந்துச்சு? செய்யப்படும் பொருள் பக்கத்துல ஐ வருது. சில நேரம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ல கேட்கலாம், நல்லா கவனிக்கணும். அதை எடுத்துக்காட்டோட பார்ப்போம். படுபட்டதுன்னு முடியும்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். செய்வினை என்ன மாதிரி ஃபார்மட்ல இருக்கும்? எழுவாய், யார் அந்த வினையை செஞ்சாங்களோ அவரால் செய்யப்பட்ட செய்யப்படு பொருள் பிளஸ் பயனிலை, இந்த ஃபார்மட்ல இருக்கும். இப்ப மாணவர்கள்ன்றது எழுவாய் சப்ஜெக்ட், சரிங்களா? ஒரு பெயர் சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். வகுப்பை தூய்மை செய்தனர். செய்யப்பட்ட பொருள் என்னது? வகுப்பை கிளீன் பண்றது. வகுப்பை தூய்மை செய்தனர்ன்றது பயனிலை. இங்க பாருங்க, இது அப்படியே மாத்தும் போது என்ன வரும்? செய்யப்படு பொருள் முன்னாடி வரணும். வகுப்பு மாணவர்களால், வகுப்பு இது செய்யப்படு பொருள், இது செய்யப்படு பொருள் பிளஸ் எழுவாய்க்கு பக்கத்துல ஆள் வரணும். எழுவாய் சப்ஜெக்ட் யாரு? மாணவர்கள் பிளஸ் ஆள், தூய்மை செய்யப்பட்டது. அடுத்து ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். ஆசிரியர்ன்றது ஒரு எழுவாய், ஒரு சப்ஜெக்ட் பிளஸ் அவரால் செய்யப்பட்ட செய்யப்படு பொருள் என்னது? இலக்கணம். அதனால அவரது பயனிலை, கற்பித்தார்ன்றது பயனிலை. இப்ப அப்படியே முன்னாடி மாறுது. செய்யப்படு பொருள் முன்னாடி வந்துரும், எழுவாய்க்கு பக்கத்துல ஆள் வரும், கற்பிக்கப்பட்டது. அடுத்து பாரதியார் என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாடினார். பாரதியார்ன்றது எழுவாய், இலக்கியங்களை அவரால் பாரதியாரால செய்யப்பட்ட செய்யப்படு பொருள் என்னது? இலக்கியங்கள். செய்யப்படு பொருள் பிளஸ் ஐ, இது வந்து பயனிலை. அதுக்கப்புறம் அப்படியே மாறுது, செய்யப்படு பொருள் முன்னாடி வந்துரும், எழுவாய் கடைசியில் என்னது? பயனிலை. சரிங்களா? நம்பி நாடகம் நடித்தான். நம்பின்றது இந்த இடத்துல என்னது? பெயர் சொல். அப்ப இது ஒரு எழுவாய். அவரால் செய்யப்படு பொருள் என்னது? நாடகம். நடித்தான்றது பயனிலை. இங்க அப்படியே பாருங்க, செய்யப்படு பொருள் முன்னாடி வருது பிளஸ் எழுவாய்க்கு பக்கத்துல ஆள் வருது. செய்யப்படு பொருள் பக்கத்துல ஐ அல்லது வெளிப்படையாகவும் வரலாம், மறைஞ்சும் வரலாம். இங்க வெளிப்படையாதான் வரும். இங்க நடிக்கப்படுபட்டது வெளிப்படையாக வரும். ஸோ இதுதான் செய்வினை, செய்யப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினையில இருக்கக்கூடிய GOVERNMENT MATERIAL இருக்கக்கூடிய டாபிக். ஸோ இதை நீங்க நல்லா ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.